காளையின் காதலர் அனைவருக்கும் காளையின் காதலன் KRISH அன்பான காதல் வணக்கம். நாம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த வெள்ளக்குட்டை கிராமத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு மாபெரும் எழுதுற திருவிழா பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மாபெரும் எழுதுற திருவிழா நடக்க போகுது. இப்போ நம்ம இருக்கிற இடம் தான் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளக்குட்டையோட மாடு கொண்டு செல்லும் வழி. அஹ் வெள்ளக்குட்டையில் தான் நம்ம இருக்கோம். இது வந்து பழைய வீதி. இப்போ வந்து நம்ம விழாக்குழுவினர்கிட்ட எவ்வளவு அட்டைகள் போயிருக்கு, முன்னணி காளைகள் வரப்போகுது, அட்டையோட விவரம் என்ன எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்க போறோம்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி தாலுக்கா வெள்ளக்குட்டை கிராமத்தில் தொன்று தொட்டு பாரம்பரியமாக நடைபெற்று வரும் எருதுவிடும் திருவிழாவானது பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு தை நாலாம் நாள் காணும் பொங்கல் மறுநாள் என்று நடைபெறுவது வழக்கம். இது சுமார் பல நூறு ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. இத்திருவிழாவை இந்த ஒரு டேட்டில் தான் நடத்தணுன்றது எங்களுடைய பொதுமக்களோட கோரிக்கையும் வழக்கமும் அது மட்டும்தான். அதனால் இந்த விழாவை இந்த ஒரு நாளை நடத்தி ஆகணுன்றது ரொம்ப பெரும் முயற்சி எடுத்து நடத்தி வருகிறோம். இங்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரியமாக இங்கிருந்து வெளியூர் போய்க்கிறவங்க நிறைய பேர் இந்த திருவிழாவுக்காகவே லீவ் எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு வாரம் சுமார் டெல்லி ஃபாரின்ல இருந்தெல்லாம் கூட வருவாங்க. இந்த ஏன்னா இங்கிருந்து நிறைய பேர் வெளியில் இப்போ புலம்பெயர்ந்து இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே திருவிழாக்காகவே வர்றது வழக்கம். அதனால இந்த ஒரு டேட்டவே மென்ஷன் பண்ணி நாங்கள் திருவிழா நடத்துறது வழக்கம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு நூறு நூற்றி ஐம்பது மாடுகளுக்கு மேலே வந்து வரும். அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா நல்ல தரம் வாய்ந்த காளைகள் தான் வரும். ஏன்னா மற்ற எருதுங்கெல்லாம் வந்து லென்த்து மாடு வந்து மந்தை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இது கொஞ்சம் லென்த் அதிகமாக இருக்கிறதுனால பெரிய மந்தை நல்லா அகலமாக இருக்கிறதுனால இப்போ நல்ல ப்ரைஸ் வாங்கக்கூடிய காளைகள் மட்டும்தான் அங்கே பிடிச்சி வருவாங்க. ஆனால் மக்களும் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத அளவுக்கு எங்கேயுமே இல்லாத அளவுக்கு இந்த ஒரு விழாவுக்காகவே வந்து நிற்பாங்க. ரொம்ப சிறப்பாக நடைபெறும். காலையில் ஒரு எட்டு மணிக்கு கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அரசு விதிமுறை நடத்துறதுனால நம்மளுக்கு இந்த ஒரு சிக்கல் இருக்குது. காலைல எட்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி மதியம் ரெண்டு மணிக்கு கரெக்டாக முடிச்சிருவோம். அரசு விதிமுறை நம்பி ஆனால் அது நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வரக்கூடாதுன்றதால இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லாமே சிறப்பாக நடைபெறும். சொல்லு தடி கட்டும் மணிக்கு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு பர்சன்ட் நிறைய நிலை இருக்குது. ரெண்டு மூணு நாளாக கட்டிட்டு இருக்கிறோம். மூணு நாளாக கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டர் கட்டணும் இல்லையா? சுற்றி கிணறு இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கிறதுனால ஐநூறு மீட்டர் கட்டுறோம். இப்போ முடிவடைகிற ஸ்டேஜில் இருக்குது. இன்னைக்கு மதியம் ஈவினிங்குள்ளே முடிவடைஞ்சு நாளை காலையில் எல்லாத்துக்கும் தயாராகி நிற்கணும். ஓ மொத்தமே நாங்கள் ஒரு நூற்றம்பது அட்டைகள் தான் கொடுக்குறதா இருக்கிறோம். உங்கள் புக்கிங் எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்குது. வர மாடு நம்மளுக்குன்னு வர மாடு ரெகுலராக வரட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறோம். சொன்னால் மாடு உரிமையாளர்கள் தான் மெயின். ஏன்னா ஒவ்வொரு மாடும் பல லட்சங்கள் மதிப்பு போட்டு அவங்க வாங்கி வருஷம் ஃபுல்லாக சும்மா வச்சுட்டு வந்து மாடு விடுறாங்க. அதில் அடிபட்டு போச்சு இது போச்சுன்னா நம்மளுக்கு ஊரு கெட்ட பேர் இல்லாத ஒன்றும் இப்போ விழா சிறப்பாக இருக்காது. அதனால மாட்டுக்காரங்க முக்கியம். மா எருது உரிமையாளர்கள் முக்கியம். அவங்க என்ன சொல்றாங்களோ அதன்படி நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம்.
மேலே தா தாரோடையவா மண்ணு போட்டு
தாய் ஏன்னா மண்ணு கொட்டினா ஜெருக்கும், கால் ஜெருக்குன்றதுனால தாரோடய விடணும். விழா குழுவினர் கோரிக்கையும் சரி, எருது அன்பர்கள் கோரிக்கையினால தாரோடவே விட சொல்லியிருக்கிறாங்க. அதன்படி தான் நம்ம செயல்படுத்தி வருது.
எத்தனை சில்லறை?
ஒம்பது.
ஒன்பது செகண்ட். ஒன்பது செகண்ட்.
வெளியூர்லேருந்து காளையை கொண்டு வர நண்பர்களுக்கு எங்கள் ஊர் சார்பாக என்ன பணியாற்ற வேண்டும்னா, ஒவ்வொரு மாடும் வந்து வரிசையில் வரணும். அதாவது ஆள் அடித்தாலோ இல்லை வாட்சி வந்து மிஸ்டேக் ஆனாலும் நாங்களே வந்து கேன்சல் பண்ணுவோம். அதை வந்து கேன்சல் பண்ணாமல் இப்போ வந்து இப்போ நாங்கள் கிட்ட வந்து போராட போராட சட்டம் பண்ணுறது அது பண்ணுறது அந்த மாதிரி இடையூறு இல்லாமல் இருந்தால் வெகு சிறப்பாக நடைபெறும். அதே மாதிரி முதல் பரிசு வந்து ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி நூற்றி பதினோரு ரூபா வச்சுருக்கிறோம். இரண்டாவது பரிசு எண்பத்தி எட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு. மொத்தம் ஐ ஐம்பத்தஞ்சு பிரைஸ் வச்சுருக்கிறோம். மற்ற ஊரை விட எங்கள் ஊரில் வந்து சிறப்பான பரிசுகளை வச்சுருக்கிறோம்.
சிறப்பான
அதனால் ஓ ஓடுறதுக்கு வந்து எவ்வளோ லாங் வச்சுனாலும் விட்டுக்கலாம். சில ஊரில் வந்து எண்டிங் பாயிண்ட் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு கோடு கட்டே விடுவாங்க. இது வந்து இந்த இருபது மீட்ரு முப்பது மீட்ரு வந்து தொலைவாக இருந்தால் கூட விடலாம். எவ்வளோ வசதி இருக்குது. மாடுங்களாம் போய் தங்கறதுக்கு தென்னந்தோப்பு புளியந்தோப்பு எல்லாமே இருக்குது. எல்லா வசதியும் நாங்கள் ஏற்படுத்தி த- தரோம். அவங்க வந்து வர்ற காளைகளை வந்து ஊருக்காருக்கு ஒரு ஒத்துழைப்பு தந்தால் வெகு சிறப்பாக நடைபெறும்னு சொல்கிறோம்.
பேட்ச் வைஸ் தான்.
பேச வச்சுதான்
இப்போ இப்போதைக்கு எதனா முன்னணி காளைகள் பற்றி?
முன்னணி காளைகள் உப்புக்கோட்டை சிலுக்கு பெஸ்ட்டுக்கான பெஸ்ட்டு, மைக்கண்ணி கடந்த வருஷம் எல்லாம் அடிச்ச மாடுங்கள்லாம் வருது. சிற- சிறப்பான காளைங்கள்லாம் வர எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க. வெகு சிறப்பாக நடைபெறும். இந்த ஊர்லேயே வந்து வெகு சிறப்பாக வந்து நடைபெறது வந்து எருதுவிடும் திருவிழா தான். எங்கள் ஊருக்கு பெ பெருமையாக வந்து எ- எருதுவிடும் திருவிழா தான். அந்த திருவிழா நடந்தால் தான் எல்லா மக்களும் வந்து சிறப்பாக இருக்கும். அன்னைக்கு இரவு வந்து நடன நிகழ்ச்சியும் வச்சிருக்காரு தலைவர். எல்லாரும் வந்து அமைதி காத்து பார்த்து போனால் இலவச சாப்பாடு கூட எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். எல்லாம் அவங்களுக்கு வேண்டிய எல்லா ஏற்பாடும் செஞ்சுன்னு இருக்கிறோம்.
போன வருஷம் பார்த்தீங்கன்னா அங்கே அட்டை கொடுத்துருந்தாங்க. இப்போ பக்கத்துலேயே வந்து ஒரு மளிகை கடை இருக்கு, இங்கே தான் வந்து அட்டை கொடுத்துட்டு வராங்க.
நம்ம ஆசை ஒரு மாடு வளர்த்துங்கிறோம், அது ஒன்றுன்னு சொல்லி நம்மளுக்கு ஆசை. அதனால வந்து மாடு விடுறதுக்காக நம்ம அட்டை வாங்கிக்கிறோம்.
நாலு ஐம்பது
இரநூ இரநூறு அட்டை இரநூறு அட்டைக்கு மேலே கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிக்கிறாங்க விழா குழுவினர். அதே மாதிரி நடத்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும்.
அட்டை எவ்வளோ?
நாலாயிரம் நாலாயிரம் ரூபாய் அட்டை. ஆமாம்.
போன வருஷம் மாதிரி இந்த வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா பாரதி மெடிக்கல்ஸ் தான் வந்து அட்டை ஸ்பான்சரு. இந்த வருஷம் ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்டை என்ன போய் அவங்களுடைய மெடிக்கல்ஸில் கொடுத்தவங்கன்னா இருபது பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட், என்ன மருந்து வாங்கினாலுமே இருபது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் சொல்லியிருக்காங்க. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி தாலுக்கா வெள்ளக்கோட்டை கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாபெரும் திருவிழா என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு.
பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இரு- இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. முதல் பரிசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி நூற்றி பதினோரு ரூபாய், இரண்டாவது பரிசு எண்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய், மூணாவது பரிசு அறுபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ரூபாய். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்து பரிசுகள். லாஸ்ட் பிரைஸ் வந்து நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய் லாஸ்ட் பிரைஸ். அட்டை வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு அட்டை மட்டும் தான் போயிருக்கு இது வரைக்கும். ஆஹ் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு அட்டை தான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க விழா குழுவினர். தெரு எப்படி இருக்குன்றதை வீடியோவில் முழுமையாக பாருங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
Stranded in the open, dried out tears of sorrow, lacking all emotion, staring down the barrel, waiting for the final gate.